ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை நேரத்துக்கு போகலாமா? இப்போ அச்சு சீரீஸோட முதல் கதை அசத்திட்டியே அச்சு. எழுத்தாளர் கௌரி. அசத்திட்டியே அச்சு. காலையில் எழுந்தோமா கடகடன்னு வேலையை முடித்தோமான்னு இல்லாமல் இது என்ன எப்போ பாரு மந்தமாக உக்காந்தா உக்காந்த இடம், நின்னா நின்ன இடம்னு இருக்கிறது. சரியான சோம்பேறியை பிடிச்சு கொண்டு வந்துட்டேனே என் பிள்ளைக்கு. அட சோம்பேறியாக இருந்தாலும் பரவாயில்ல, பேரம்பேத்தி பெற்று தந்தா ஏதோ சமாளிக்கலாம்னு பார்த்தா அதுக்கும் வழி இல்லை. இதை வச்சு என்னதான் செய்யறதோ? காதில் நாராசமாய் விழுந்தது. இது ஒன்றும் புதிதல்ல அஷ்மிதாவுக்கு, தினமும் நடப்பதுதான். பிள்ளை இல்லாதது அவள் தப்பா? கல்யாணம் நடந்து ஒரு வருடம்தான் முடிந்திருந்தது. ஆறு மாத காலம் முடியும் போதே மாமியார் அன்னபூரணி அவருடைய பேரப்பிள்ளை பாட்டை ஆரம்பித்திருந்தார். முதலில் தர்ம சங்கடமாக இருந்தது. பின்பு போக போக பயம் வர தொடங்கியது. அஷ்மிதா அவள் பெற்றோருக்கு மூன்றாவது பெண் குழந்தை. அவளுக்கு பின் ஒரு தம்பி. முதல் இரண்டும் அக்காக்களே. மூத்தவள் சம்விதா திருமணமான இரண்டாம் வருடமே கர கணவனை இழந்து பிறந்த வீடு வந்து சேர்ந்தாள். அவளுக்கு இப்பொழுது நான்கு வயதில் ஒரு பெண் குழந்தை. இரண்டாவது அக்கா பிரமிதா இப்போது புதுடெல்லியில் அவள் கணவன் மற்றும் ஒரு வயது குழந்தையுடன். அஷ்மிதாவிற்கு திருமணம் நடக்கும்போது இருபத்தி இரண்டு வயது. அவள் முடிந்தவரை போராடி பார்த்தாள் இப்பொழுது திருமணம் வேண்டாம் என்று. ஆனால் கடமை முடிக்க வேண்டும் என்று அவள் தந்தை இந்த இடத்தில் சம்பந்தம் பேசி முடித்தார். அஷ்மிதாவின் கணவர் துருவ் ஒரு சாஃப்ட்வேர் புரோகிராமர். அவனுக்கு எப்பொழுதும் அவன் கம்ப்யூட்டருடனே தான் பொழுது விடிந்தது, பொழுது அடை அடைந்தது. இந்த ஒரு வருடத்தில் இவர்கள் இருவரும் பேசியது மிக குறைவு. ஏதேனும் தேவை என்றால் மட்டுமே பேசுவான். தேனிலவுக்கு சென்ற போதும் தன் லேப்டாப்புடனே பொழுதை கழித்த புண்ணியவானவன். ஆனால் அவன் அம்மா அஷ்மிதாவை சாடும் போதெல்லாம் அவளுக்கு அவர்களிடம் திருப்பி கேட்க துடிக்கும் நாவை தன் பிறந்த வீட்டை நினைத்து அடக்கிக் கொள்வாள். திருமணம் முடிந்து புகுந்த வீடு கிளம்பும் போது அப்பா கூறியது இன்றும் நினைவில் நின்று பயமுறுத்தியது. அச்சு, உன்னை ஒருத்தன் கையில் பிடிச்சு கொடுத்தாச்சு, இனி வாழ்வோ சாவோ உனக்கு அங்கதான். ஏதாவது பிரச்சனைனா அதை நீ பொறுத்து போவியோ இல்லை பொங்கி எழுவியோ அது உன் பாடு. ஆனால் எந்த காரணம் கொண்டும் நீ சண்டை போட்டுக்கிட்டு இங்கே வரக்கூடாது. அப்பா ஏற்கனவே பெரியக்காவையும் அவளோட பாப்பாவையும் வேற பார்த்துக்கணும், புரிஞ்சுதா என்றிருந்தார். இவ்வளவு சொன்னதுக்கப்புறம் அங்கே போவது இயலாத காரியம் மட்டுமல்ல, தன்மானம் இடம் கொடுக்காது. வேறு வழி இல்லை, சகித்து கொண்டுதான் போக வேண்டும். சகித்து கொண்டாள். ஒவ்வொரு முறை அவள் கணவன் அலட்சியப்படுத்தும் போதும், மாமியார் குத்தல் பேசி பேசும்போதும், இப்போது இரண்டு நாட்கள் முன்பு போ போன ஒரு திரு கல்யாண வீட்டில் அத்தனை பேரின் முன்பும் அவள் மாமியார் அன்னபூர்ணி, நீ எதுக்கும் முன்ன முன்ன போகாத, அவ வாழ வேண்டிய பொண்ணு, உன்ன மாதிரி மலடி எதுவும் முன்னாடி நின்று நடத்த வேண்டாம் என்றார். மிகவும் அடிபட்டு போனாள் அஷ்மி. இன்னும் எத்தனை நாட்கள் தான் இதை தாங்கிக் கொள்ள? அன்றிரவு கணவனிடம் சொல்லி பார்த்தாள். அவன் அலட்சியமாக தோலை குளு குலுக்கியபடி, இதெல்லாம் உனக்கும் அம்மாக்கும் இடையில நடக்கும் பிரச்சனை, இதில் நான் தலையிட மாட்டேன், நீயே ஹேண்டில் பண்ணிக்கோ என்று விட்டான். என்னமோ குழந்தை பிறப்பிற்கும் இவனுக்கும் சம்பந்தமே இல்லாதது போல வெறுத்து போனது அஷ்மிக்கு.
இது நடந்து இரண்டு நாட்களுக்குள் அன்னபூர்ணி அடுத்த குண்டை வீசினார். இந்த பாருடி, நம்ம மங்களா பொண்ணுக்கு இப்போ டாக்டர் கிட்ட காட்டுறாங்களாம், கைராசி டாக்டராம், உன்னையும் அங்கே கூட்டிகிட்டு போக சொல்கிறேன், போய் செக்கப் செஞ்சு பார்க்கலாம். ஒருவேளை உன்னால் குழந்தை பெற்றுக்க முடியாதுன்னா உன்னை அறுத்து கட்டிட்டு நான் என் பிள்ளைக்கு வேறு பொண்ணை கல்யாணம் செஞ்சு வைக்க போகிறேன். இப்போ ஒழுங்கு மரியாதையாக கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருக்கணும் சொல்லிட்டேன். இல்லைன்னா இந்த அன்னபூரணி பொல்லாதவளாக மாறிடுவேன் என்றாள். என்னமோ இப்போ ரொம்ப தேவதையாக இருக்கிற மாதிரி நினப்பு தான். டாக்டர் செக்கப் முடிந்து ரிப்போர்ட்களும் வந்தது. அஷ்மிதாவிடம் எந்த குறையும் இல்லை என்றது ரிப்போர்ட். ஆனாலும் குத்தல் பேச்சு குறையவில்லை. ஒரு முறை பேச்சு சற்று அதிகமாகி கைகலப்பில் முடிந்தது. அஷ்மிதா வீட்டை விட்டு துரத்தப்பட்டாள். அன்னபூரணி இப்போது தன் மகனுக்கு வேறு பெண் தேடி அலைந்து கண்டுபிடித்து மணமுடித்து விட்டு பேர குழந்தைக்காக தவமிருக்கத் தொடங்கினாள். மூன்று வருடங்களுக்கு பிறகு சொந்தத்தில் ஒரு திருமண விழாவிற்கு மகன் மற்றும் மருமகளுடன் வந்திருந்தார் அன்னபூரணி. திடீரென்று மண்டபத்தில் ஒரே பரபரப்பு. மணமகனின் கம்பெனி எம்டியும் அவரது மனைவி மற்றும் கைக்குழந்தையும் வர மண்டபமே பரபரப்பில் இருந்தது. அப்படி யாரது அவ்வளோ பெரிய ஆள் என்று பார்த்த அன்னபூரணிக்கு அதிர்ச்சி. கைக்குழந்தையுடன் கணவனின் கையழை கை அணைப்பில் பூரிப்புடன் மணமேடையில் மாங்கல்யத்தை எடுத்து மணமகனிடம் கொடுத்தது நம்ம அஷ்மிதாவே தான். திருமண வைபவம் முடிந்து மணமேடையிலிருந்து கீழிறங்கி வந்து அஷ்மி அன்னபூரணியை நெருங்கி ஒரு புன் சிரிப்புடன் கடந்து சென்று துருவின் மனைவி அருகில் போய், இவர்கள் உன்னை எங் ஏதாவது தப்பாக பேசினால் என்னை கூப்பிடு, இதுதான் என் மொபைல் நம்பர், எனக்கும் இவர்களுக்கும் முடிக்கப்படாத கணக்கு பாக்கி இருக்கு, எதுவானாலும் தைரியமாயிருமா, இந்த அச்சு இருக்கேன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு என்று சொல்லிவிட்டு திரும்பி நடந்தாள். அவளையே வெறித்து பார்த்தபடி நின்றனர் அம்மாவும் மகனும். பெருமை பொங்க தன் மனைவியை பார்த்தான் அந்த எம்டி. மனசுக்குள், அசத்திட்டியே அச்சு.